தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السادات جئتك قاصدا، أرجو حماك فلا تخيب مقصدي. ما لي سوى حبي لديك وسيلة، فامنن علي بفضل جودك أسعدي. الله زاد محمدا تكريما، صلوا عليه وسلموا تسليما. إني نزيلك والنزيل لديك يا خير الأنام بكل خير يقتدي، فعليك منا كل وقت دائما أزكى صلاة مع سلام سرمدي. يا أيها الراجون منه شفاعة، صلوا عليه وسلموا تسليما. الله زاد محمدا تكريما، صلوا عليه وسلموا تسليما. الحمد لله، الحمد لله بجميع محامده كلها ما علمت منها وما لم أعلم، وعلى جميع نعمه كلها ما علمت منها وما لم أعلم، عدد خلقه كلهم ما علمت منهم وما لم أعلم في كل وقت وحين.
الحمد لله الذي تواضع كل شيء لعظمته، والحمد لله الذي ذل كل شيء لعزته، والحمد لله الذي خلق كل شيء لملكه، والحمد لله الذي استسلم كل شيء لقدرته، عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته ودوام ملكه. جزا الله عنا نبينا وسيدنا ومولانا خير الأنبياء والمرسلين محمدا صلى الله عليه وآله وأصحابه وأمته وسلم بما هو أهله، عدد ما في علم الله ودوام ملك الله. يا أصحاب الوقت أعيذ بحكم نيابتي عن حكمكم. அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய 1500வது மீலாது பெருவிழாவின் இந்த முத்தான அமர்வினுடைய மகத்தான தலைவர் மரியாதைக்குரிய உஸ்தாத் பெருந்தகை ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹதரத் பெருந்தகை அவர்களே, மாண்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மகத்தான சிறப்புகளை முன்னிறுத்துகிற ஒரு வித்தியாசமான பார்வையில், பன்முக பார்வையில் பாசநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற ஒரு உயரிய மகுடத்தில் முழு உலக முன்மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற ஒரு மகுடத்தை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நிகழ்வை இந்த ஒளி ஒளி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய பெருமக்களே, முழு உலக முன்மாதிரி முகமதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற ஒரு மகா பெரிய ஒரு வியாபித்த ஒரு தலைப்பாக இதை ஒரு குறுகிய நேரத்திற்குள்ளால் கொடுக்க பணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நேரத்தின் அருமை கருதி ஒரு சிறிய தகவல்களோடு இந்த செய்தியை நான் முன்வைக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். அருள்மறை குர்ஆனில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே உரித்தான ஒரு தனித்துவத்தை அடையாளப்படுத்தி சொல்கிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீதல் கல்பி லன் ஃபல்லு மின் ஹவுலிக். இறைமறை சொல்லுகிற ஒரு அழகான வார்த்தையும் அது.
ஒரு வித்தியாசமான செய்தியும் அது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு தனி அடையாளமாக அல்லாஹ் முன்னிறுத்தி காட்டுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக சமுதாயத்தின் முன்மாதிரி மனிதர்களுக்கு. ஏன்னா மிருகங்களுக்கு முன்மாதிரி தேவையே இல்லை. அவைகள் எல்லாம் கிழிச்ச கோட்டை மாற போறதில்லை. நீந்திர மீன் என்னைக்கும் பறக்கணும்னு ஆசைப்பட்டு வானில் பறந்து போறதில்லை. மனுஷன்தான் பறந்து போய் அதை ஆக்சிடென்ட் ஆக்கி எத்தனையோ பறவைகள் விமானத்தில் மாட்டி இறந்து போகுது. மேலே இருக்கிற ஒன்று தண்ணிக்குள்ளேயே வாழலாம்னு ஆசைப்படுறதில்லை. மனுஷன்தான் கடலை ஃபுல்லாக அடைச்சி அதெல்லாம் மண்ணள்ளி போட்டு மூடிக்கிட்டு இருக்கிற நிலம் அவ்வளோ இருக்குது, இதை மூடிக்கிட்டு அங்கே போய் நான் குடியிருக்க போறேன்னு சொல்லி அங்கே மாட மாளிகை கட்டிக்கிட்டு இருக்கிறான். அது என்னைக்கும் வந்து தான் ஆடு என்னைக்காச்சும் நான்வெஜ்ஜை சாப்பிட்டு பார்த்துருவோமான்னு சொல்லி என்னைக்காச்சும் முடிவு செய்தான்னா கிடையாது. சிங்கம் புலி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வித்தியாசமாக ஒரு வெஜ்ஜை சாப்பிடுவேன்னு முடிவு செய்தா அப்படின்னா கிடையாது. நம்மால தான் எல்லாத்துலேயும் பிரித்து மேயிற ஆள். அதனால ஒரு வடிவம் தேவைப்படுது, ஒரு முன்மாதிரி தேவைப்படுது. அதுக்கு ரசூலுல்லா ஒரு உலக முன்மாதிரி இடத்துல கொண்டு அவங்கள நிறுத்த வைக்க முடியறதுக்கான அடிப்படையை அல்லாஹு சொல்றான். எனக்கு முன்னால பேசின சங்கைக்குரிய ஹபீபுல்லா ஹதரத் சொன்னாங்க இல்லையா, மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவர் ஒரு சகோதர சமயத்தவன், அமெரிக்காவினுடைய ஒரு கணிதத்துறையில ஒரு தேர்ந்த ஒரு ஆராய்ச்சியாளரும் கூட, ஒரு மாபெரிய பேராசிரியரும் கூட. அவர் வரிசை தரப்படுத்துகிற பொழுது முகமது ரசூலுல்லாஹ் முன்னால அவர் வைச்சாரு அப்படிங்கிறத விட அவங்கள தவிர யாரையும் அந்த இடத்துல கொண்டு வைக்க முடியல என்பது தான் யதார்த்தம். ஏன்னா அதற்கு பின்னால அதை வந்து அடுத்த எடிஷன்லாம் போடும்போது கூட அதுல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அந்த ரசூலுல்லாவுடைய இடத்துல இருந்து அதை எடுக்க முடியல. அவங்கள வந்து அந்த முதல் இடத்திலிருந்து அகற்றுவதற்கு அவனுக்கு எந்த காரணியும் தெரிய முடியல. அந்த இடத்துக்கு நெருக்கமாக கொண்டு கூட யாரையும் நிறுத்த முடியாது. அதுக்கு அடிப்படை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும். இந்த குணம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் ஃபாலோவர்ஸா ஆக்கிரும். ஒரு ஆள் நம்மளை சார்ந்து இருக்கணும்னு சொன்னா இந்த குணம் இருக்கணும். இந்த குணம் இருந்துருச்சுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே இவங்களை வந்து ஈ மூச்சு மாதிரி மொய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி லின்த லஹும். ரொம்ப சாஃப்டா நீங்க நடந்துக்கிட்டீங்க, ஒரு நேரம் கூட உங்ககிட்ட கடினம் வெளிப்படவே இல்லையே, எந்த தருணத்திலையும் அதை பார்க்க முடியலையே. ஒலவு குந்த ஃபல்லன் கலீதல் கல்வி லன்ஃபல்லு மின் ஹவுலிக்க. அல்லாஹ் சொல்லி காட்டுற விஷயம், ஏன்னா அவன் ஆச்சரியமா அவன் ஹபீபை பார்த்து சொல்றான். எனக்கு முன்னால பேசுன சிராஜி சொன்னாங்க இல்லையா, இன்னக்கல அலா ஹுலுக்கின் அலீம் நல்லா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான்னு. அல்லாஹ்வே மெச்சி பார்க்கறான். ஏன்னா அவன் மெச்சி பார்க்கறதுல என்ன இருக்கு? அவன் தானே படைச்சான், அவன் தானே அனுப்புனான், அவன் ப்ரொடக்ட் தானே அது, அவனுக்கே ஆச்சரியமா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமக்கள் சொல்லுவாங்க, எப்படி அனுப்புனா அப்படியே இருக்கிறீங்களேன்னா. மத்த எல்லாம் மாறிக்கிட்டாங்க, உரு மாறுது. ஒரு வேலைக்கு அனுப்புவோம், அவன் வேற வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்படி அல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எப்படி அனுப்புனான்னா அப்படி டிட்டோ மாறவே இல்லையே, அப்படியெல்லாம் இருக்கு. எவ்வளவு பிரம்மாண்டமான இது, அவ்வளவு அழகா இருக்கேன்னா இந்த குணம் உள்வாங்கிறது. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கும் பொழுது இரவு நேரம் பிரார்த்தனை செய்வதற்காக ஜன்னத்துல் பக்கீக்கு போறாங்க. இந்த நேரத்தில் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தருணம் அது. ஆயிஷா நாயகி திடீர்னு பார்க்குறாங்க, ரசூலுல்லாவை காணோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க போறாங்கன்னு நேரா பின்னாடியே போய் பார்த்தா ஜன்னத்துல் பக்கியில தான் துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது நல்லா பார்த்துட்டாங்க. முடிச்சதோட அவங்க திரும்பி வர்றதுக்கு முன்னால விருட்டுன்னு இவங்க ஓடி வந்து வீட்டுல வந்து சட்டுன்னு போறவுக்குள்ள போய் பூந்துக்கிட்டாக, படுத்துக்கிட்டாக. என்னத்தை தான் இருந்தாலும் ஓடி வந்து சட்டுன்னு படுத்தா கூட அந்த ஹார்ட் பீட் லேசாக கொஞ்சம் கூடுதலாக அடிக்க தான் செய்யும், சட்டுன்னு மூச்சு வாங்க தானே செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாராங்க. வந்த உடனே ஆயிஷா நாயகி இருக்கிறாங்க. என்ன ஆயிஷா, நீண்ட சம்பவங்கள், என்ன ஆயிஷா உங்ககிட்டயும் உங்க ஷைத்தான் வந்துட்டானோ அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா உடனே சொல்றாங்க, ஏன் உங்ககிட்ட மாத்திரம் இல்லையோ அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா கவனிக்கணும், நல்ல சிந்தனையில் எடுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆண் மகன், மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. தரம் என்னன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சராசரியா நம்ம கிட்ட இருக்கிற ஷைத்தானுடைய சேட்டையினால நாம என்ன பண்ணுவோம், உடனே பட்டுன்னு கோவம் விட்டுருவோம். என்ன பார்த்து இப்படி சொல்ற, உனக்கு என்ன வாய் நீளமா போச்சோ, இந்த நேரத்தில் என்ன பேசுற, எதிர்த்து பேசுற அளவுக்கு துணிவு வந்துருச்சோ. அதுவும் வயசு ஏகாதசி வயசு வித்தியாசம். மற்ற மனைவிகளாவது கொஞ்சம் நெருங்கின வயசு வித்தியாசமா இருக்கலாம், இது எவ்வளவு பெரிய வித்தியாசம், ஒரு சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க. ஆமா ஆமா, என்கிட்ட ஷைத்தான் உண்டு தான், ஆனா அவன் இப்ப அவன் எனக்கு மாறு செய்ய முடியாது, அவன் எனக்கு சரண்டர் ஆயிட்டான்னாங்க. அவன் எனக்கு சரண்டர் ஆயிட்டான். இது வார்த்தை வடிவத்தில் சொல்லி இருந்தால் பரவாயில்லை, வாழ்வு வடிவத்தில் சொன்னார்கள். எப்படி? கோபம் படல பார்த்தீங்களா, கோபப்பட்டு இருந்தால் இவர்களை விட ஷைத்தான் முந்திட்டான்னு அர்த்தம். கோபப்படல பார்த்தீங்களா, ஷைத்தான் எனக்கு அண்டர்ல தான் நாங்க.
நல்லா புரிந்து கொள்ளணும், அந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிறணும். வார்த்தை வடிவில் அல்ல. ஏன் ஷைத்தான் என்கிட்ட அதெல்லாம் மீறலாம் முடியாது, என்ன நீ அப்படி கேட்கிற அப்படின்னாலும் முந்திட்டான்னு அர்த்தம். அப்படி சொல்லல. ஏன் ஷைத்தான் என்ன மீற முடியாது, அவன் எனக்கு சரண்டர் ஆயிட்டான், அது உனக்கு சந்தேகம்னா என்ன பாரு, நான் நடந்துக்கிற விதத்தை பாரு, அவன் முந்திருந்தானா நான் கோவப்பட்டிருப்பேன், அவன் முந்த உடல்ல, நான் அவன் என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறான். எவ்வளோ அழகா சைக்காலஜிக்கலா சிந்திச்சா கூட ரசூலுல்லாஹ் தன் வாழ்வை தான் முன்னிறுத்தினார்களே தவிர வார்த்தைகளை முன்னிறுத்தல்ல. அதனாலதான் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் சரண்டர் ஆயிட்டாங்க. ஏம்மா, நம்ம ஒரு ஹதீஸை தெரிஞ்சிருக்கிறோம். உருவத் இப்னு மசூத் சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு, அந்த ஸ்ரீதேவி அவ சொல்றாங்க இல்லையா, நான் ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு முன்னால எத்தனையோ அரச சபைகள்லாம் பார்த்துருக்கிறேன், அவங்களுடைய கீழே இருக்கக்கூடிய அடிவருடிகள்லாம் எந்த அளவுக்கு கண்ணியம் செலுத்துவாங்க தெரியுமா, எவ்வளவு பெரிய. ஆனா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் பார்க்கலையே. மாராய்த்து அஸ்ஹாப முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தோழர்களுடைய நிலையை பார்க்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு செலுத்துகிற சங்கம் மாதிரி பார்க்க முடியலையே. ஏன்னா அவங்க ஒது செஞ்சாங்கன்னா அந்த ஒலு செய்த தண்ணியை கீழே விட விட மாட்டேங்கிறாங்க, அப்படி எடுத்து தான் மேல தடவிக்கிறாங்க. இந்த இடத்துல அறிஞர்கள் அழகான கோணத்தில் சிந்திப்பார்கள். ஒரு ஹதீஸ் இப்படி இருக்கு, ஒரு செய்தி இப்படி வருது பெருமானாரை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறித்து அழகான கோணத்துல சிந்திப்பாங்க. என் ஹபீபுடைய தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், என் பெருமானாரை தொட்ட தண்ணீர் அது கீழே தான் விழணும், வேற வழி இல்லை. இப்ப நம்ம கழுவுறோம், கழுவுன தண்ணி எங்க விழும்? கீழே தானே விழும், கீழே தான் விழணும். விழ வேண்டிய இடம் வேண்டாம், வித்தியாசப்படுத்திக்கிறலாம். ஒரு கக்கூஸ்ல விழாம வேணுமானா ஒளி செஞ்ச தண்ணியை நாம ஒழுங்கான அந்த ரெண்டு வே இருக்கு இல்லையா, பாத்ரூம்லயே ரெண்டு இருக்கு இல்லையா, இதுல இந்த பகுதியில கழுவிக்கிறோம், நேரடியாக அந்த இதுல போயிட வேண்டாம்னு சொல்லி வேண்டாம், தவிர்த்துக்கலாமே தவிர இடத்தை மாற்றிக்கொள்ளலாமே தவிர விழுகிற தண்ணீர் கீழே தானே விழப்போகுது. ஆனா சஹாபிகள் என் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தொட்ட தண்ணீர் கீழே தான் விழ வேண்டும், அந்த தண்ணீரையே கீழே விட விடவில்லை. என் பெருமானாரை குறித்து ஆய்வு செய்கிற அறிஞர்கள் சொல்வார்கள், இந்த விழுகிற தண்ணீரையே கீழே விழாமல் தொட்டு கொண்ட சஹாபிகள் தங்களை எப்படி புனிதப்படுத்தி இருந்தார்கள் என்றால், விழுகிற தண்ணீரையே விடவில்லை, அவர்கள் விட்ட வார்த்தையவா கீழே விட போகிறார்கள் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகளவா கீழே விட போகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கிறாங்க, மெம்பர்ல நிக்கிறாங்க, இஜ்லிசு அப்படிங்கிறாங்க, குத்துபா பிரசங்கம் மேல ஏறிட்டாங்க, இஜ்லிசு அப்படிங்கிறாங்க. அப்துல்லாஹி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அப்பதான் வாசலுக்குள்ள வர்றதுக்கு வெளியில நிக்கிறாங்க. இஜ்லிசுன்னாங்க. யார உட்கார்ற சொன்னாங்கல்லாம் பார்க்கல, யார உட்கார சொன்னாங்கன்னா சிந்திக்கல, யார உட்கார சொல்றாங்கன்னா யோசிக்கல. இஜ்லிசு என்றார்கள். அது வாசலா அல்லது இருக்கும் இடமா என்று கூட பார்க்கவில்லை, அங்கேயே அமர்ந்து விட்டார்கள்.
தண்ணீரையே கீழே விடல, வார்த்தையை விடுவாங்களா கீழே? நாங்கள் பையத்து செய்தோம் என் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். சஹாபி போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும் போது திடீர்னு சாட்டை கீழே விழுது. விழுந்த சாட்டையை அவங்களே வந்து எடுக்கிறாங்க. மூத்த சஹாபி இளைய சஹாபி கேட்குறாங்க, சொல்லியிருந்தா நாங்க எடுத்து தந்திருப்போம்லங்கிறாங்க. இல்லை இல்லை, நாங்க அன்னைக்கு ஒரு நாள் என் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல இருக்கும் பொழுது நாங்க ஒரு பையத்து செஞ்சோம். என்ன பையத்து தெரியுமா? எங்களுக்கு ரசூலுல்லாஹ் எல்லாத்துக்கும் பையத்து செஞ்சு கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. கொடுத்து போட்டு என்ற ரகசியமா வந்தாங்க. அசர்ற அலைய ரகசியமா அப்படி வந்துகிட்டு மெதுவாக சொன்னாங்க, லா தஸ்அலுன்னாஸ ஷைஅன்னா. மத்ததெல்லாம் சத்தமா சொன்னாங்க, லா துஷ்ரிகு பில்லா இதெல்லாம் சரியா சொன்னாங்க, எல்லாம் சொல்லிட்டாங்க, ஓகே எல்லாம் நாங்க சத்தமா சொன்னாங்க. ரகசியமா வந்து சொன்னாங்க, லா தஸ்அலுன்னாஸ ஷைஆ, மக்கள்கிட்ட எதுவும் கேட்டுறாதியோ அப்படின்னாங்க. மக்களிடம் தேவையாகி விடாதீர்கள் என்று என் பெருமானாரிடத்தில் புனித எங்கள் அவர்கள் கரத்தின் மீது எங்கள் கரத்தை வைத்து பையத்து செய்திருக்கிறோம். எனவே விழுந்த சாட்டையை கூட நாங்கள் இன்னொருவரிடத்தில் எடுத்து கேட்பதை அந்த பையத்தின் முறிவாக கருதுகிறோம் என்று யோசித்தார்கள். பார்த்தீர்களா எவ்வளவு ஃபாலோவர்ஸ் ரசூலுல்லாஹ்க்கு எப்படி வந்துச்சு? இதெல்லாம் ஃபாலோவர்ஸ் எப்படி வந்துச்சு? அவங்கள யார் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், நீங்க அத்தி உல்லா அத்தி ரசூலுங்கிறான். சஹாபிகளிடத்தில் கேட்டால் அல்லாஹ் சொல்லிட்டானே, செய்யலைன்னா எங்களை அடிப்பானே, எங்களை தண்டிப்பானே, எங்களை கண்டிப்பான, எங்களை திட்டுவான, எங்களை ஏசுவான. ஒரு சஹாபி இந்த வார்த்தையை சொன்னதை பார்க்க முடியுமா? நாங்க செய்யலைன்னா அல்லாஹ் எங்களை தண்டிப்பான், எங்களை கண்டிப்பான், எங்களை சொல்ல முடியுமா? இல்லையே. என் பெருமானாருக்கு உயிரையே கொடுக்க முனைந்தார்களே, இவ்வளவு பெரிய ஃபாலோவர்ஸ் எப்படி வந்துச்சு? சேர்த்த கூட்டம் அல்ல, தானாக சேர்ந்த கூட்டம்னு எவ்வளவு பேர் சொல்லுவான். ஆனால் அதை சொல்லுகிற தகுதியும் அருகதையும் ஒருவருக்கு உண்டு என்றால் அது முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மாத்திரமே பொருந்தும். இன்னைக்கு எவன் எவன்லாம நோபல் பரிசுக்கு ஆசைப்படுறான், ஆனா அவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறானுவ. நோபல் பரிசுக்குன்னு சொல்லிட்டு சில விதிகள் அவன் வச்சிருக்கிறான். என்னன்னா, அவன் சமாதானத்தை ஏற்படுத்தி இருக்கணும். அவன் விதியை வச்சிருக்கிறான்பா. நோபல் பரிசு கொடுக்கறதுங்கிறது, நோபலுங்கிறது ஒரு உயர்ந்த பரிசு, அது பல ஊடக பார்வைக்குள்ளால் வருகிறது, அதற்கென்று ஒரு தனி மரபு தகுதி இருக்கிறது. அவன் அதற்கென்று சில ரூல்ஸ் வச்சிருக்கிறான், அதை ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்கிறான். அந்த ரூல்ஸ்ல உள்ளது என்ன அப்படின்னா, ஒன்னாவது அவங்க வந்து நாடுகளுக்கிடையில சகோதரத்துவத்தை உருவாக்கி இருக்கணும். அப்படிப்பட்ட ஆளு. இதை போய் அராஜகத்துல இருக்கிற ஒருத்தன் எனக்கு நோபல் பரிசு கொடுன்னு கேட்டா நோபல் பரிசு சிரிக்கும். அப்போ நோபல் பரிசு கொடுக்கறதுக்கு அவன் ஒரு விதியை வச்சிருக்கிறான். இந்த மாதிரி ஒன்னாவது இது. இரண்டாவது, இராணுவ ஆட்சி அதிகாரங்கள் இவைகள் இல்லாமல் இருக்கணும். அது இருந்துச்சுன்னு சொன்னா அவன் அதற்கு தகுதி இல்லாதவனா போயிடுவான். மூன்றாவது, அவர்களுக்கிடையில ஒரு அன்பு பிணைப்பை உருவாக்கி இருக்க வேண்டும், அமைதி சூழல்களை ஏற்படுத்தி இருக்கணும். இந்த மூன்று காரணங்களை பிரதானமான காரணங்களாக முன்வைக்கிறான். இந்த காரணத்தில் அப்படியே கொண்டு பொருத்தி பார்த்தால் நோபல் பரிசுக்கு முழு தகுதி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலக தலைவர்கள் என் முகமது ரசூலை பார்க்க வேண்டும் சொல்வார்கள். மதீனாவிற்கு வந்த பின்பு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முத செஞ்ச புரட்சி என்ன தெரியுமா? ஆஹா, ரெண்டு பேருக்கு இடையில சகோதரத்துவத்தை உருவாக்கி விட்டதுதான். காலகாலமாக சண்டை போட்டவர்கள். இது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக தன்னை அடையாளப்படுத்தியதின் பின்பு வெளிப்பட்ட குணம் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க நபியாக அடையாளப்படுத்திய பின்பு 40இல் நபி பட்டம் கிடைத்ததல்ல, 40இல் நபிப்பட்டம் அறிமுகப்படுத்தும்படி அறிவிக்கப்பட்டது. குன்து நபியன் வ ஆதம பைனல் மாஇ வத்தீன்னாங்க. நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கண்ணு மண்ணுக்கும் நீருக்கு இடையில இருக்கும் போதே நான் நபியா தான் இருக்கிறேன்னு சொல்றாங்க. அவளுமா கலக்கல்லாஹு நூற நபியுக்க நாங்க நபியுடைய ஒளியத்தான் ஜாபீர் அவர்களே முதல்ல அல்லாஹ் படைச்சான்னு சொன்னாங்க. இவைகள் எல்லாம் இருக்கு. சரி, ஹைர். அப்ப 40இல் நபித்துவத்தை அடையாளப்படுத்தியதின் பின்பு வெளிப்பட்ட குணம் அல்ல. 35வது வயசு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாராங்க. காலை பொழுது முதல் நபராக காபத்துல்லாவிற்கு அந்த அந்த எல்லைக்குள்ளால் உள்ளே நுழைகிறார்கள். நுழைஞ்சா வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் நாங்க. குலத்தின் தலைவர்கள் அதற்கு முந்தைய நாள் சண்டை போட்டுக்கொண்டு ஹஜருல் அஸ்வதை யார் வைப்பது என்பதில் போட்டி நழுவி, நான் தான் வைப்பேன், சிறந்தவன் நான் தான் என்று அவர்களுக்கிடையில் சண்டை மூழுகிற சூழலில், அப்படியானால் வேற ஒரு வழியை செய்வோமே, நாளை காலை யார் நேரத்தோடு வருகிறாங்க அவங்ககிட்ட பார்த்து கொடுத்துக்கிறோமே அப்படின்னு முடிவெடுக்க முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முதல் நபராக அல்லாஹு உள்ளே அனுப்பி வைக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க வாங்க உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம் வாங்கோங்கிறாங்க. என்னால் நாங்கள் இந்த மாதிரி பிரச்சனை, நாங்கள் முன்னது நாள் முடிவெடுத்தோம், யார் முத முதல்ல வர்றாங்களோ அவங்க கையில கொடுக்கலான்னு சொல்லி நீங்க தான் வந்திருக்கிறியோ உங்க கையினால வச்சிருங்கோன்னு நாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாதான தூதுவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியா, இதற்காகவா நீங்கள் சண்டை போட்டுக் கொண்டீர்கள்? நீங்கள் அத்தனை நபர்களும் குலத்தின் தலைவர்கள், தகுதி உடையவர்கள், வாருங்கள், இதோ என் மேனியில் தவழுகிற துண்டை தருகிறேன் என்று துண்டை விரிக்கிறார்கள், கல்லை மேலே வைக்கிறார்கள். ஒவ்வொரு மூலையிலும் நீங்கள் அழகாக பிடித்து கொள்ளுங்களேன் என்று அனைவர்களும் அதை சுமந்து சென்று கஅபாவின் அருகாமையில் சென்று அந்த ஹஜருல் அஸ்வது இருக்க வேண்டிய இடத்திற்கு நெருங்கியதின் பின்பு இந்த முபாரக்கான கரத்தால் எடுத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வைத்தார்களே. சமாதானத்திற்கு இதைவிட வேறு யாராவது ஒரு இலக்கணத்தை கற்பிக்க முடியுமா?
ஒரு அன்பு பிணைப்பை ஏற்படுத்துவது அராஜகம், இராணுவ ஆட்சி அராஜகம் என் பெருமானாரிடத்தில் வெளிப்படவே இல்லையே, ஒரு நாளும் வெளிப்படுவதற்கான சாத்தியமே இல்லையே, முகாந்திரமே இல்லையே. ஒரு பெருமகனார் அழகாக கேட்டார்கள், நம்மிடத்தில் இரண்டு நிலைகள் வெளிப்படும். இந்த பாரு, ஒழுங்கா பேசுனா நான் ஒழுங்கா பேசுவேன், நீ ஏடாகூடமா பேசுன நானும் ஏடாகூடமா ஆயிடுவேன். நம்ம கிட்ட இருக்குல்ல, இருக்கலாம், மனுஷன் எல்லை மீறி விடக்கூடாது. ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாருங்களேன், அப்படியே வாராக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை ஒரு பெருமகனார் சொல்றாங்க, ஒரு 10,000 லிட்டர் பாலை ஏற்றிக்கொண்டு கர்நாடகாவிலிருந்து திருச்சிக்கு செல்ல வேண்டிய ஒரு டேங்கர் லாரி சென்னையை கடந்து செல்ல வேண்டும். சென்னைக்கு நெருங்குகிறது. சென்னைக்கு வந்து விட்டது. 5000 லிட்டர் பாலை இங்கே இறக்கணும். இறக்குவதற்காக டிப்போவுக்கு போச்சு. முறையாக அந்த பைப்பை கொண்டு எங்க அடித்தான், எங்கிருந்து பாலை எடுக்க வேண்டுமோ அந்த இடத்துல அடித்தான். அடித்து அதை டைட் பண்ணான். அந்த வால்வை திறந்தான். 5000 லிட்டர் இங்கே இறக்கப்பட வேண்டிய 5000 லிட்டர் கரெக்டாக அளவை பார்த்தான். இறக்கி முடிச்சாச்சு. 5000 லிட்டர் முடிஞ்சுது. இப்போ இங்கிருந்து திருச்சிக்கு போகணும். திருச்சிக்கு போகிற வழியில இடையில மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது. மிகப்பெரிய விபத்து. அடிச்ச அடியில டேங்கர் லாரி நொறுங்கிடுச்சு, செதஞ்சு போயிடுச்சு. இவன் கேட்டாக, செதஞ்ச லாரியிலிருந்து என்ன வந்துச்சுன்னு கேட்டாக, என்ன வரும்? என்ன வரும்? பால் தானே. ஏம்மா அது சென்னையில் இறக்கும் போது முறையா பைப் அடிச்சு வாழ்வை திறந்தான் வந்துச்சு, இது அடிச்ச அடியில எல்லாம் நெறிஞ்சு போச்சு, அப்போ பாலா வரும்னு கேட்டாங்க. ஆமாங்க, பால் தான் வரும். ஏன் பால் வரும்? அந்த டேங்கர் லாரியில நிரப்பப்பட்டது பால் இல்லையான்னாங்க. ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹமத்தல்லில் ஆலமீன் என்று என் பெருமானாரிடத்தில் ரஹமத்தை மாத்திரமே நிரப்பி அனுப்பியதால் அங்கிருந்து அதற்கு புறம்பான ஒன்று எப்படி வெளிப்படும்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அணுகினாலும் அங்கு அதுதான் வெளிப்படும். அபூஜஹில் அணுகினா ரசூலுல்லாஹ் திட்டுனாங்களா? உங்க முகம் எவ்வளவு அழகா இருக்கு அபூபக்கர் ரலியல்லாஹுன்னு சொன்னாங்க. அந்த டேங்கர் லாரி பால் நிரப்பப்பட்டதில்ல, ரஹமத்து நிரப்பப்பட்ட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அணுகுனாங்களோ அதே மாதிரி சதக்குத கரெக்டா சொன்னியப்போ, கரெக்டா சொல்றீங்களேன்னாங்க. அபூஜஹில் வந்தான், மா அக்பஹல்லா அக்பஹ வஜுஹுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு. சதக்குத சுருதியில கூட மாற்றம் இல்லை, ஸ்லோகத்துல கூட மாற்றம் இல்லை, கரெக்டா சொல்லியப்பா அப்படின்னாங்க. என்னங்க இது, முகத்தை பார்த்து இப்படி சொல்றான், நீங்க சதக்குதாங்கிறீங்க. அவங்க என்ன அவ்வளோ பார்த்தாக, இவன் என்ன அவனை பார்த்தான், அவ்வளோ தானே, விடுப்பா போப்பா அப்படின்னாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லக்குள்ள என்ன முக விதானத்தில் தன்மை வெளிப்பட்டதோ அலைக்கும் அஸ்ஸலாம்னு சொல்லும் பொழுது அஸ்ஸாமு அலைக்கும்னு ஒருத்தன் சொல்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லும் போது அலைக்கும் அஸ்ஸலாம் நாங்க அந்த ரசூலுல்லாவை பார்த்து ஒருத்தன் அஸ்ஸாமு அலைக்குங்கிறான். பின்னாடி இருந்த ஆயிஷா நாயகி ரசூலுல்லா வந்து அலைக்கன்னு முடிச்சிட்டாக. ஆயிஷா நாயகி அலைக்க சாமு ஒல்லானா, உன் மேல சாபமும் கோபமும் உண்டாகட்டும், கேவலம் உண்டாகட்டும், கேடு உண்டாகட்டும், திட்டுறாக. இங்க பார்த்து ரசூலுல்லா முறைக்க வேண்டியால் அங்க பார்த்து முறைச்சாக. மஹிலன் யா ஆயிஷா, ஆயிஷா இது என்ன வித்தியாசமா, நீங்க எதுக்கு கோபப்பட்டீங்கன்னா என்ன சொன்னான் தெரியுமான்னா ரசூலுல்லா சொன்னாங்க, அவன் சொன்னது இருக்கட்டும், நான் சொன்னதை பார்க்கலையா, அலைக்க முடிஞ்சிட்டல, சப்ஜெக்ட் க்ளோஸ் முடிஞ்சுது, யாருக்கிட்ட போட்டு விவகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? அல்லாஹ் இபாதுர் ரஹ்மான்னு சொல்றான். வ இபாதுர் ரஹ்மான் இல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா வ இதா ஹாதபஹுமுல் ஜாஹிலூன காலூ சலாமாங்கிறான். இபாதுர் ரஹ்மானாக எந்த ரஹ்மான் அடையாளப்படுத்துகிறானோ அந்த ரஹ்மத்தான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சொன்னதை கவனிக்கலையா, முடிஞ்சுது, சாப்டர் க்ளோஸ், இதுக்கு ஏன் போட்டு நாம டென்ஷன் ஆகணும்? அணுகுன விதத்தை பார்த்தீங்களா? அல்லாஹு அக்பர். ஒரு சஹாபிய மற்ற சஹாபிகள் கொஞ்சம் விளையாட்டுக்காக அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா அவ செருப்பு எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. அந்த சஹாபி பாவம் ஏலபால சஹாபி, அவளுக்கு அந்த செருப்பு பெரிய செருப்பு. துடா தேடுறாங்க, எங்க போச்சுன்னு அங்க அங்க தேடுறாங்க. இந்த மாதிரி தமாசு செய்யறது உண்டு தானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, என்ன ஆச்சுன்னாங்க, என் செருப்பை காணோம்னாங்க. யாருமா ஒழிச்சு வச்சுக்கிறா, கொடுங்கம்மா அப்படின்னாங்க. எடுத்து கொடுக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க, என்ன மூமின்கள் இப்படி ஒரு ஆளை திடுக்கத்தில் ஆழ்த்துவீங்களான்னு கேட்டாக. சராசரி திடுக்கத்தில் கூட ஆழ்த்தாத முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாதானத்திற்கும் அமைதிக்கும் அவர்களை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள்? சகோதரத்துவம், சமாதானம், மன்னிப்பு, கருணை. பெருமானார் வீட்டுக்குள்ள போனாலும் அப்படித்தான், பொண்டாட்டி அடிச்சதில்லை, திட்டுனதில்லை, ஏசுனதில்லை, உணவை குறை சொன்னதில்லை. எந்த கோணத்தில் பார்த்தாலும் சரி, என் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்தில் மாத்திரமே எடுத்துக்கொள்ள வேண்டிய பண்பும் அழகிய வடிவும் இருக்கிறது என்பதை வாழ்க்கையை வாசித்தவர்கள் நிச்சயமாக சுவாசிக்கவே துவங்கி விடுவார்கள். முழு உலக முன்மாதிரி முகமது ரசூலுல்லாஹ் என்பதை மேடை போட்டு சொல்ல வேண்டியதில்லை. அவர்களை குறித்த செய்திகளை வாசித்தாலே புரிந்து போய்விடும். அறிவார்ந்த சமூகம் அதை உள்வாங்கிக் கொள்ளும். அல்லாஹ் அந்த ஹபீபான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அருள் நிறைந்த உம்மத்தாக நம்மை அவன் தேர்ந்தெடுத்து வைத்தானே. லம்மாத அல்லாஹு தாயினா லி தாஅதிஹி பி அக்ரமிர் ருசுலி குன்னா அக்ரமல் உமம்.
அனைத்து தகுதியையும் யோக்கியதை அம்சமும் இருக்கிற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் எந்த தகுதியும் எந்த யோக்கியதையும் இல்லாத நம்மை அல்லாஹ் சிறந்த உம்மத்தாக இங்கு அடையாளப்படுத்தினான். நாளை சுபனிலும் இந்த உம்மத்திற்கு முன்னுரிமை கொடுப்பானே. அந்த தகுதிமிக்க தாகா நபியுடைய கால் பாதத்தை சுமந்தவர்களாக, அவர்கள் பாத கமலத்தை பிடித்தவர்களாக சொர்க்கத்திலும் சொக்கி நிற்க அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாய்ப்புக்கும் அமைதிக்கும் ஜஸாக்கும் அல்லாஹ். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.